Hi, hello, welcome. அம்மா இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா வாக்கிங் கிளம்பிட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட நான் வாக்கிங்கே போகல. இப்போ தான் வாக்கிங்கே கிளம்பியிருக்கேன். போய் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான், ஒரு அஞ்சரைக்கு போனால் ஆறரைக்கு தான் வருவேன். அப்புறம் பார்ப்போம், சரிங்களா? போயிட்டு நான் அங்கேருந்து காட்டுறேன் வியூ.
எங்கள் வீட்டு பக்கம் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க கூட தான் சேர்ந்து நான் ரெண்டு பேரும் தான் நாங்கள் வாக்கிங் போவோம். வீட்டிலேருந்து ஒரு கால் கிலோமீட்டருக்கு போனோம்னா அங்கே நல்லா ரோடு அகலமாக இருக்குது. அந்த ரோட்டில் இப்போ வாக்கிங் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து Sathi to Gobi main road. இங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. லட்சுமி மொசைக்ஸ் இது. அப்புறம் அப்படியே அந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் வந்தால் இதுதான் வாய்க்கால் ரோடுன்னு சொல்கிறது. ஜெய்சக்தி தேட்டர் எல்லாமே இதுதான். இந்த இடத்துல தான் ஸ்டாப்பிங். பஸ் ஸ்டாண்டு விட்டு ரெண்டாவது ஸ்டாப்பிங். எங்கள் வீட்டுக்கு வரணுன்னா இங்கே தான் இறங்கணும். பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தேட்டர் இருக்கும். அங்கே சோங்கு கருப்பராய சாமின்னு ஒரு போர்டு வச்சுருக்கு. அதுலேயும் போகலாம் எங்கள் வீட்டுக்கு. பார்த்திங்கன்னா நான் வரும்போதே கீரை, சிறுகீரை, கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன் இப்போ ஃப்ரெஷ்ஷாக. இந்த கருவேப்பிலை போட்டு இப்போ நான் ஜூஸ் வச்சு குடிக்க போகிறேன். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஜூஸ் குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, பாய்.